Hello friends, இந்த வீடியோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படங்களில் சிறந்த பத்து திரைப்படங்கள் எந்தெந்த திரைப்படங்கள் சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பத்தாவது இடம் பிடிக்கிற திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜானி. இந்த திரைப்படத்தை இயக்குனர் மகேந்திரன் இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தில் நடிகர் ரஜினிகாந்த் மற்றும் ஸ்ரீதேவி லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. ஒன்பதாவது இடம் பிடிக்கிற திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மூடுபனி. இந்த திரைப்படத்தை இயக்குனர் பாலு மகேந்திரா இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தில் நடிகர் பிரதாப், நடிகை சோபா லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. எட்டாவது இடம் பிடிச்ச திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அன்புக்கு நான் அடிமை. இந்த திரைப்படத்தை இயக்குனர் ஆர் தியாகராஜன் இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தில் நடிகர் ரஜினிகாந்த், நடிகை சுஜாதா, நடிகை ரதி லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. ஏழாவது இடம் பிடிச்ச திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வண்டி சக்கரம். இந்த திரைப்படத்தை இயக்குனர் கே விஜயன் இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தில் நடிகர் சிவகுமார், நடிகை சரிதா லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. ஆறாவது இடம் பிடிச்ச திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வறுமை நிறம் சிகப்பு. இந்த திரைப்படத்தை இயக்குனர் கே பாலச்சந்திரன் இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தில் நடிகர் கமலஹாசன், நடிகை ஸ்ரீதேவி லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. ஐந்தாவது இடம்பெற்ற திரைப்படம் நெஞ்சத்தை கிள்ளாதே. இந்த திரைப்படத்தை இயக்குனர் மகேந்திரன் இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தில் நடிகர் சரத்பாபு, நடிகர் பிரதாப், நடிகர் மோகன், நடிகை சுகாஷினி லீட் ரோல் நடிச்சிருப்பாங்க. நான்காவது இடம் பிடிச்ச திரைப்படம் ஒருதலை ராகம். இந்த திரைப்படத்தை இயக்குனர் இப்ராஹிம் இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தில் நடிகர் சங்கர், நடிகை உஷா ராஜேந்திரன் லீட் ரோல் நடிச்சிருப்பாங்க. மூன்றாவது இடம் பிடிச்ச திரைப்படம் குரு. இந்த திரைப்படத்தை I V Sasi இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தில் நடிகர் கமலஹாசன், நடிகை ஸ்ரீதேவி லீட் ரோல் நடிச்சிருப்பாங்க. இரண்டாவது இடம் பிடிச்ச திரைப்படம் முரட்டுக்காளை. இந்த திரைப்படத்தை இயக்குனர் எஸ் பி முத்துராமன் இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தில் நடிகர் ரஜினிகாந்த், ஜெய்சங்கர், நடிகை ரதி லீட் ரோல் நடிச்சிருப்பாங்க. முதலிடம் பிடிச்ச திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா billa. இந்த திரைப்படத்தை இயக்குனர் ஆர் கிருஷ்ணமூர்த்தி இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தில் நடிகர் ரஜினிகாந்த், நடிகை ஸ்ரீதேவி லீட் ரோல் நடிச்சிருப்பாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye bye.